You can now make online payments to Divisional Secretariat Madurawala via GovPay.
விசேடமாக நீங்கள் மண்ணெண்ணெய் சம்பந்தமாக குறிப்பாக பேசுகின்ற போது மண்ணெண்ணெய் மானியத்தை கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு விசேடமாக கௌரவ எங்களுடைய ஜனாதிபதி ஆனதன் பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக அந்த நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்போ அதற்கு ஏற்ற வகையில் விசேடமாக உள்ளூர் மீன்பிடி தொழிலில் டீசல் எரிபொருள் பயன்படுத்தும் 5750 படகுகளுக்கு மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தும் 27,530 படகுகளும் உள்ளன. கூடுதலாக பாரம்பரிய படகுகள் போன்ற உள்ளிட்ட எரிபொருள் பயன்படுத்தப்படாத, அதே நேரத்தில் இயந்திரங்களை பயன்படுத்தப்படாத சுமார் 17,000 சிறிய படகுகளும் இருக்கின்றது. அப்போ இந்த வகையில் அப்போ இந்த அதே போன்று இந்த மீன்பிடி தொழிலில் நேரடியாக ஈடுபடுகின்றவங்க எண்ணிக்கை தோராயமாக, அதாவது ஒரு குத்து மதிப்பாக 2 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். அப்போ அதே போன்று வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையில் இருந்து தற்போது அரசாங்கம் நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்த மீனவ சமூகத்தின் பிரச்சனை மிகுந்த கவனத்துடன் செலுத்தி நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதையும் இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அதிக எரிபொருள் விலை காரணமாக ஏராளமான மீனவர்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தனர். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த போது டீசலின் விலை 307 ரூபாய் ஆகவும் மண்ணெண்ணினுடைய விலை 202 ரூபாவாகவும், தற்போது டீசலின் விலை 277 ஆகவும் மண்ணெண்ணெய் விலை 180 ஆகவும் குறைந்து காணப்படுகின்றது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ். தற்போது மாதாந்த எரிபொருள் விலைகள் இன்னும் மாற்றி அமைக்கப்பட்டு அதில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றது. கூடுதலாக மண்ணெண்ணெய் ஒவ்வொரு மாதம் படிப்படியாக ஏதோ ஒரு வழியில் குறைக்கப்பட்டே வருகின்றது. மேலும் உலக சந்தையின் விலைக்கு ஏற்ப முடிந்தவரை விலைகளை குறைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. மேலும் அரசாங்க கொள்கை பிரகடனத்தின்படி மீனவர்களுக்கு எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு உடனடியாக எரிபொருள் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன் கீழ் டீசலை எரிபொருளாக கொண்ட பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு 6 மாதங்களுக்கு அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் மாதாந்தம் வழங்கப்படுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் மண்ணெண்ணெய் எரிபொருள் பயன்படுத்தப்படும் படகுகளுக்கு 6 மாதத்துக்கு, அதாவது 375 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவாக வழங்கப்பட்டது. இதன்படி இயந்திர மீன்பிடி படகுகளுக்கு ரூபாய் 2 பில்லியனுக்கு அதிகமான எரிபொருள் மானியங்கள் வழங்குவதன் மூலம் மீன்பிடி தொழிலை மீட்டெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் முன்மொழிவுகளுக்கு செயற்படுத்தும் வகையில் எரிசக்தி அமைச்சும் மாதாந்த செலவை பின்பற்றி எரிபொருள் விலையை நிர்ணயிக்கும் மேலும் மண்ணெண்ணெய் மானியம் வழங்குவதற்கான அவசியம் குறித்தான விவாதம் ஒன்று அல்லது அது சொந்தமான கலந்துரையாடல் உண்டு 2025 10/9 திகதி மாண்புமிகு எரிசக்தி அமைச்சரின் தலைமையின் கீழ் பாராளுமன்றத்தில் நடைபெற உள்ளது. அப்ப அன்றைய அந்த வேளையில் நிச்சயமாக அனைவரும் இதில் கலந்து கொண்டு தாங்களுடைய கருத்துக்களையும் விசேஷம் தாங்களுக்கு தெரிந்த தரவுகளையும் தகவல்களையும் எங்களுக்கு பெற்றுத் தருமாறு நாங்கள் மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவித்த வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிறைய பணிகளை செய்து எதிர்காலத்தில் நிறைய பணிகளை செய்யவும் எதிர்பார்க்கின்றது. இப்போ வடகிழக்கு பிரச்சனை எடுத்துக்கொண்டால் வடகிழக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். இது நாள் வரைக்கும் வடக்கில் ஒரு மீன்பிடி துறைமுகமோ அல்லது நல்ல இறங்கு துறைகளோ இல்லாது காணப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற அதாவது அணைக்கட்டு அமைப்பு சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் கூட அதிலும் பல்வேறு குறைபாடு காணப்படுகின்றது. இருக்கின்ற ஏதோ ஒரு சில துறைமுகங்கள் எடுத்துக்கொண்டால் அதிலும் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் அவைகளை பூர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அப்ப அந்த வகையில் விசேடமாக அதாவது சீன அரசாங்கத்திடமிருந்து உதவியாக பெறப்பட்ட ஆனால் மீனவ சமூகத்துக்கு வழங்கப்படாத அதாவது 75,000 மீன்பிடி வலைகள் வடக்கு மற்றும் கிழக்கு மீனவர்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்கான நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். சீன அரசாங்கத்திடம் பரிசாக பெறப்பட்ட 500 கொண்டெய்னர் வீடுகள், அதாவது பொருத்து வீடுகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நிறுவுவதற்கான தேவையான நடவடிக்கையிலும் கூட நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதற்கான வேலைகளை நாங்கள் இன்றைக்கு முப்படைகளிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று பருத்தித்துறை மீனவ மீன்வள துறைமுகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையில் ஆயத்த பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அது தொடர்பாக பருத்தித்துறை சம்பந்தமாக அண்மையில் இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கை வந்தார்கள். அதே போன்று இந்திய தூதுவர்களோடும் சம்பந்தமாக இந்திய அதிகாரிகளும் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கின்றது. அவர்கள் கடந்த காலத்தை போலன்றி மிக துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த பிரச்சனையும் எதிர்வரும் காலங்கள் தீர்க்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மூன்றாம் கட்டத்தின் மேற்பாடு வேலைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்ப அந்த ஆரம்பமான வேலைகளில் உங்களுக்கு தெரியும், அதாவது முதலாவதாக இன்றைக்கு நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றோம். விசேடமாக மயிலிட்டி துறைமுகத்தில் இன்றைக்கு வெளிநாட்டு படகுகள் தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக அந்த துறைமுகம் செயலிழந்து போயிருக்கின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் காரணமாக அங்கு இருக்கின்ற மீனவர்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த சவால்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கையாக நாங்கள் இன்றைக்கு அதாவது இரண்டாம் கட்ட வேலைகள் முடிந்திருந்தது. மூன்றாம் கட்ட வேலைகளை நாங்கள் அண்மையில் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். அப்ப அந்த மூன்றாம் கட்ட வேலையின் மூலமாக மீனவர்களுக்கு பாதுகாப்பான நங்கூரம் இடுகின்ற தளங்களை அமைப்பதற்கு, அதே போன்று அதற்குரிய வசதிகள், அதே போன்று மீன்களை ஏலமிடுவதற்கான கூடம் ஒன்றை அமைப்பதற்கு, அதை வலைகளை பாதுகாப்பதற்கு அதற்கான ஒரு கூடம் ஒன்றை அமைப்பதற்கு, பொது மண்டபம் ஒன்றை அமைப்பதற்கு, அதாவது தொலைத்தொடர்பு அறை ஒன்றை அமைப்பதற்கு, இவ்வாறான வசதிகள் கூடிய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் மயிலிட்டி துறைமுகத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதே போன்று கடலோர காவற்படை அலுவலகம் மற்றும் தங்குமிடம் அதையும் நாங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பாதுகாப்பு அலுவலகத்துடன் கூடிய நிர்வாக கட்டிடம் அதை நாங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று அங்கிருக்கின்ற ஊழியர்களுக்கான ஒரு குடிமனைகளை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அப்ப இந்த வகையில் விசேடமாக பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் இப்பொழுது மயிலிட்டி துறைமுகத்தின் மூலமாக நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதே போன்று காரைநகர் சீனோர் அதாவது படகுகள் திருத்துமிடம் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த வகையில் அதற்குரிய அபிவிருத்தி வேலைகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. அதே போன்று வடக்கு மற்றும் கிழக்கும் உள்ள அதிகாரிகளுடைய பற்றாக்குறை இருக்கின்றது, பாரிய பற்றாக்குறை ஒன்று இருக்கின்றது. அது சம்பந்தமாக அண்மையில் நாங்கள் பேசப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு இப்பொழுது கேபினட் ஊடாக எங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது. அது இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கான நேர்முக பயிற்சிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் மூலமாக இன்றைக்கு நிச்சயமாக அவர்களுடைய இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே போன்று மேலும் மீன்பிடி துறைமுகங்களுக்கான கலங்கரை விளக்கு, லைட் ஹவுஸ் போன்றவற்றை அமைப்பதற்கு போன்ற நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். மேற்கூறிய முக்கிய அம்சங்களில் சில மட்டுமே தான் அதாவது முதல் இது இவை நாங்கள் செய்கின்ற வேலைகள் சிலவற்றை மாத்திரமே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். முந்தைய அரசாங்க கொள்கை காரணமாக மீனவ சமூகத்திற்கு மேற்கொண்ட சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ளன. மீனவ சமூகத்தை நுண்நிதி கடன் அதாவது மைக்ரோ பினான்ஸ் கடன் மூலமாக பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டுகின்றது எங்களுக்கு தெரியும். அந்த நெருக்கடிகள் உண்மையிலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளப்பட்ட பெண்கள் கூடுதலாக இங்கு இருக்கின்றார்கள், வேறு எங்குமல்ல, உங்களுடைய மாவட்டமான வன்னி மாவட்டத்தில் தான் கூடுதலான பெண்கள் அதாவது மைக்ரோ பினான்ஸ் மூலமாக வாங்கப்பட்ட கடன்களை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாத நிலைமைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வகையில் அந்த பெண்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக அண்மையிலும் கூட நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி நிதி மூலமாக அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதே போன்று எங்களுடைய மகளிர் விவகார அமைச்சின் ஊடாக நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். அந்த வகையில் பெண்களுடைய அபிவிருத்தி வேலைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தி இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக உணவு மற்றும் விவசாய அமைப்பு ஆகியவை அதிக வட்டி கடன் திட்டத்திற்கு பதிலாக சலுகை எரிபொருள் சலுகை விதிமுறைகளின் கீழ் மீன்பிடி சமூகத்திற்கு கடன் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளன.
ගරු අමාත්‍යතුමා, ඔබතුමා පිළිතුර කෙටි කරන්න.
அந்த கடன் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மூலம் மீனவ சமூகத்துக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அரசு வங்கிகளில்
ගරු අමාත්‍යතුමා, ඔබතුමා පිළිතුර කෙටි කරන්න.
அரச வங்கிகள் ஏற்கனவே ஓரளவுக்கு சலுகையாக கடன் திட்டத்தை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பாக தகவல்களை அமைச்சின் மூலமாக பெறலாம். அந்த வகையில் விசேடமாக முதன்மையாக அதாவது உற்பத்தி, விவசாயம், சுற்றுலாத்துறை, மீன்பிடித்துறை ஈடுபட்டுள்ள சகலருக்கும் ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் அது தொடர்பாக அந்தந்த நிறுவனங்களை மேலும் மேலும் பலப்படுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் கௌரவ உறுப்பினர் தெரிவிக்கின்ற கருத்துக்களுக்கு நிச்சயமாக நாங்கள் செவிமடுக்கின்றோம்.
ගරු අමාත්‍යතුමා, ගරු අමාත්‍යතුමා.
அதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொள்கின்றோம்.